ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Five Paisa Stacks நம்ம ஒரு தெளிவான ஒரு வீடியோ நான் இப்போ போடுறேன், சரிங்களா? அதாவது டெபாசிட் பண்ணுறது நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட் நான் ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து சொல்கிறேன், சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. தெளிவாக நோட் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா நீங்களே பண்ணிக்கலாங்க, சரிங்களா? ஸோ கேட்டு பண்ணுங்க, பண்ணலாமான்னு சொல்லி எப்பவுமே எப்பவுமே வந்து ஒரு பிசினஸ் கான்செப்ட் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்ல வீடியோ பார்த்தா கூட நம்மகிட்ட கேளுங்க. கேட்டு இது கரண்ட்டில் ரன்னிங் இருக்கா கேட்டு கூட பண்ணுங்க. ஓகே, நாங்கள் வந்து தெளிவான உண்மையை சொல்லுவோம், சரிங்களா? பண்ணுங்க, ரன்னிங்கில் இருக்குது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லி நமக்கும் தெரிய வரும். ஸோ ஓகே, இப்போ நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் அதெல்லாம் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் அங்கே ஃபுல்லாக லென்த்தாக கொடுத்துருப்பேன். என்னோட மொபைல் நம்பர், என்னோட டெலிகிராம் சேனல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நான் பண்ண சொல்லியிருப்பேன். நிறைய பேர் அதை பார்க்க மாட்டேங்க. ஓகே, நான் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கொடுத்துருப்பேன். கீழே இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓகேவா? அதாவது ஸோ லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். என்னோட நேம் காட்டிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுருங்க. உங்கள் நேம் போட்டுக்கோங்க, உங்கள் இமெயில் ஐடி போட்டுக்கோங்க, உங்கள் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க, உங்கள் பாஸ்வேர்டு வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளுங்க. உங்கள் டீட்டெயில் தான் போட போகிறீங்க எல்லாமே. ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு டேரெக்டாக உள்ளுக்குள்ளே போயிடும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம்னா டேரெக்டாக இந்த மாதிரி ஓப்பன் ஆயிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் லாகின் பண்ணும்போது உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த இமெயில் ஐடி போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருப்பேன். இமெயில் ஐடி சம்டைம் வந்து மிஸ்டேக் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இமெயில் ஐடி போட்டு தான் லாகின் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறமா லாகின் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளுக்குள்ள வந்துடும். நீங்கள் என்னென்னு சொல்லி பார்த்துக்கோங்க. டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி மேலே தள்ளி லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ மேலேயே உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதா இருந்தால் இந்த ரெஃபர் லிங்க் யூஸ் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். அப்டேட் பேங்க் டீட்டெயில் பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தோம்னா எல்லாமே பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிக்கோங்க, சரியா? ஏன்னா வந்து விட்ரா பண்ணும்போது நீங்கள் நிறைய பேர் அதுவும் மறந்துடுறீங்க. பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு காட்டுறேன். ஸோ இதில் வந்து அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிப்போம். ஸோ டெபாசிட் இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட் டெபாசிட்னு சொல்லி ஓப்பன் ஆகுது பாருங்க. இதை கிளிக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறீங்க? ஸோ ஐநூறுரூவா நான் போடுறேன். அதிகமாக கூட பண்ணிக்கலாம். நான் மினிமம் ஐநூறுரூவா போட்டு காட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இங்கே வந்து ஸ்கேனர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கேனருக்கு வந்து நீங்கள் மணி பேமெண்ட் பண்ணிட்டு அந்த பேமெண்ட் ப்ரூஃபாக கரெக்டாக அட்டாச் பண்ணணும், சரிங்களா? ஓகேங்களா? இந்த ஸ்கேனருக்கு வந்து நீங்கள் மணி சென்ட் பண்ணிடுங்க. ஸ்கேன் பண்ணி எப்படி ஸ்கேன் பண்ணுறதுன்னு சில சில பேர் தெரியல. இப்போ ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் ஆகிடும். அப்போ ஜிபேக்குள்ளே போங்க. நம்ம நேரடியாக அதெல்லாம் வீடியோ போட முடியல, வீடியோ ரெக்கார்ட் ஆகாது, சரிங்களா? ஜிபேக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஸ்கேனர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கேனருக்கு கீழே வந்து கேலரின்னு சொல்லி வரும். அந்த கேலரி கிளிக் பண்ணாவே நீங்கள் இமேஜ்லாம் வந்து இந்த ஸ்கேனர் இமேஜ் வரும். கிளிக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் வந்து ஐநூறுரூவா போட்டு சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த சைட் ஒர்க்கில் வந்துட்டு இங்கே பாருங்க ஜிபேன்னு இருக்கா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் அட்டாச் பண்ணால் போதும். நிறைய கமெண்ட்ல அந்த டிரான்சாக்ஷன் ஐடிலாம் போட சொல்லுவாங்க. இங்கே வந்து பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் அட்டாச் பண்ணால் போதும். கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரூவ் ஆயிடும். இப்போ நான் வந்து சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இந்த ஐடியோட அந்த பேமெண்ட் ப்ரூஃபை நான் அட்டாச் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ அட்டாச் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இந்த மாதிரி காட்டிடும். சப்மிட் வந்து கொடுக்கணும். ஸோ சப்மிட் கொடுத்த வாட்டி ஸோ இந்த மாதிரி வந்து காட்டும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி காட்டுது பார்த்தீங்களா? ஸோ இங்கே பே டவுன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க.
பே நவுன்னு சொல்லி கொடுத்துடணும். ஓகேவா? கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி நம்ம டெபாசிட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னொன்று பண்ணணும். மறுபடியும் ஆப்ஷனில் போயிடுவோம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து வாலெட்டில் ரீசார்ஜ் பண்ண மாதிரி பண்ணிட்டோம். இப்போ இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனில் போகணும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டா என்னென்ன பிளான் இருக்குன்னு சொல்லி எல்லாம் வரும், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஐநூறுரூவா கட்டிருக்கீங்கன்னா ஐநூறுரூவா பிளானுக்கு கீழே பை நவுன் இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். இதே நீங்கள் ஆயிரம் ரூபா கட்டிருக்கீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா பிளானுக்கு கீழே பை நவுன் சொல்லி கிளிக் பண்ணணும். அதே மாதிரி என்ன பிளான் பார்த்துட்டு நீங்கள் பண்ணீங்களோ அந்த பிளானுக்கு கீழே போய் பை நவுன் சொல்லி கிளிக் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஐநூறுரூவா கட்டியிருக்கேன். ஓகேவா? ஐநூறுரூவா கட்டியிருக்கேன், பை நவுன் சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இங்கே வந்து அமௌண்ட் போட சொல்லி கேட்குது, ஐநூறுரூவான்னு சொல்லி நான் போடுறேன். சரிங்களா? ஐநூறுரூவான்னு சொல்லி போடுறேன். ஸோ இங்கே வந்து சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்துட்டா அவ்வளோதான், பர்ச்சேஸ் வந்து ஆகிடும். சரிங்களா? அது வந்து எப்போ ஆகும் அப்படின்னா இப்போ இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் காட்டுது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆகும்னா கம்பெனி அப்ரூவ் பண்ணால் தான் ஆகும். ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஆப்ஷனில் போகிறேன். நம்ம வந்து டெபாசிட் பண்ணோம் இல்லையா, அதை கிளிக் பண்ணுவோம். ஸோ டெபாசிட் லாக் இருக்குது பார்த்தீங்களா, டெபாசிட் லாகை கிளிக் பண்ணுவோம். ஸோ கம்பெனி வந்து அப்ரூவ் பண்ணும். இது வந்து பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து அப்ரூவ் அப்படி அப்படின்னு வந்துச்சு வச்சுக்கோங்களேன். அப்ரூவ் எப்போ ஆகும் அப்படின்னா சம்டைம் உடனே பண்ணுறாங்க, சம்டைம் வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபேக் பேமெண்ட் ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணுறதுனால. நேற்று கூட சில நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப்லாம் கரெக்டாக அட்டாச் பண்ணால் கரெக்டாக ஆகுது. ஒரு ரூபாலாம் அட்டாச் பண்ணி ஒரு ரூபா அந்த ஐநூறுரூவா ஸ்டேஜ்லாம் போடுறாங்க. அதனால் கம்பெனி வந்து வெரிஃபை பண்ணி தான் வந்து நமக்கு அப்ரூவ் சொல்லி இங்கே மாற்றினாங்கன்னா அதுக்கப்புறமா போயிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்கு பார்த்தீங்களா, இதில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்குள்ளே போயிட்டு பை நோன்னு சொல்லி கிளிக் பண்ணாவே நமக்கு வந்து பை ஆகிடும். ஓகேவா? பிளான் பர்ச்சேஸ் பண்ணிட்டா நம்ம டேஷ்போர்டு வந்துட்டு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து ஐநூறுரூவான்னு காட்டிட்டு இருக்கும். ஐநூறுரூவான்னு காட்டிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஓகே ஆகிடும். ஸோ நான் அப்ரூவ் பண்ணோம்னா நான் அந்த வீடியோ அட்டாச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவங்க இப்போ வந்து கம்ப்ளீட் சொல்லி மாறிடுச்சு. ஸோ டெபாசிட் லாகில் நீங்கள் டெபாசிட் பண்ணது வந்து பெண்டிங்கில் காட்டுச்சு இல்லையா, இங்கே பாருங்க அப்ரூவ்னு சொல்லி இப்போ காட்டுது பாருங்க, கம்ப்ளீட் சொல்லி காட்டுது. ஸோ அதாவது பெண்டிங் வந்துச்சு, கம்ப்ளீட் சொல்லி காட்டிச்சு. ஸோ நீங்கள் ரியலாக பேமெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் சொல்லி காட்டிடும். ஸோ நிறைய பேர் பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் மாற்றி நான் கரெக்டாக தான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க, அது வந்து ஏற்றுக்கப்படாது. இது எல்லாமே பே அதாவது கம்பெனி கரெக்டாக பேமெண்ட் வந்துச்சுன்னா கம்ப்ளீட் சொல்லி மாற்றிடுவாங்க. சரிங்களா? அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா சில பேர் வந்து ஒரு ரூபா அனுப்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் மாற்றி அனுப்புகிறீங்க, இதெல்லாம் ஒத்துக்கப்படாது. எனக்கெல்லாம் அனுப்புனீங்க அப்படின்னா எனக்கு ப்ரூஃபோடு அனுப்பணும், பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோட அனுப்பணும், அப்போ தான் நான் வந்து சப்போர்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்குள்ளே போகிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்குள்ளே போயிட்டு அதை கிளிக் பண்ணுறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்லி கிளிக் பண்ணுறேன். இங்கே ஐநூறுரூவா பிளான் கீழே பை லோன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இது இங்கே வந்து ஐநூறுன்னு சொல்லி என்ட்ரு பண்ணுறேன். ஐநூறுன்னு சொல்லி என்ட்ரு பண்ணுறேன். ஸோ சப்மிட்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பர்ச்சேஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும், பண்ணிக்கோங்க. ஓகேவா? தெளிவாக சொல்லியாச்சு இந்த வீடியோவில். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ண பண்ணக்கூடிய ஆட்கள் கரெக்டாக பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து ஐநூறுரூவா போட்டு பண்ணி பாருங்கள். நம்ம திருப்பூர் கம்பெனி தான், லாங் டைம் கொண்டு போவோம் தான் சொல்லியிருக்காங்க, அதனால தான் எடுத்திருக்கோம். டெய்லி பேமெண்ட் தரக்கூடிய கம்பெனி, அதுவும் இல்லாமல் இரநூறுவா இருந்துச்சுன்னா டெய்லி பேமெண்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் இங்கே பார்த்துக்கோங்க, ஐநூறுரூவா வந்துச்சு. நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. ஐநூறுரூவா வந்து நம்ம நம்ம ஐடி நம்மளே வந்து அவங்க அப்ரூவ் பண்ணாங்கன்னா நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பை லோன் கொடுத்தா நம்ம வந்து டேஷ்போர்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று சொல்லி வந்துடும். ஸோ இது இது எப்போ நம்ம பண்ணமோ இந்த டைமிங் பண்ணியிருக்கோம் பாருங்களா. ஸோ ஒம்பது இருபத்தஞ்சி. ஸோ நாளைக்கு ஒம்பது இருபத்தஞ்சிக்கு நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். நம்ம டெய்லி இன்கமில் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி ரஃபுல் இன்கம்லாம் உடனே கூட ஆட் ஆயிடும். ஸோ நம்ம டெய்லி செல்ஃப் இன்கம் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண டேட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த சாஃப்ட்வேர் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு, அதை பார்த்துக்கோங்க.
ஸோ இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, நம்ம டெலிகிராம் சேனல் இருக்குது. அதே மாதிரி இந்த கம்பெனியில் யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ எல்லாத்தையும் தனி குரூப்பில் வச்சு நாங்கள் வழி நடத்துவோம், சரிங்களா? ஓகே, நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்டோட உங்களுக்கு சந்திக்கிறோம். நன்றி. ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸில் ஓன் ரிஸ்க் தான் பண்ணணும், அது சொல்லிடுறோம். இல்லைனா வர வேணாம், சரிங்களா? நம்ம கீழே. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.